இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் 63க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
October 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
பட் அந்த பாயிண்ட் ஆஃப் டைம் பாசிட்டிவாக நிறையா வருது அப்படின்னு ஒரு 4-5 வாரமாக பார்த்த இடத்துல இது மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்குதுன்னா முதலாளாக அங்கே போய் நின்று இருக்கணுன்றது தான் நல்ல லீடருக்கான அழகு. அது கண்டிப்பாக கிடையாது.
இப்போ வரைக்கும் விஜய் ஃபீல்டுக்கு போகல.
போக மாட்டாரு, அவர் கவலையே கிடையாது, போக மாட்டாரு அவரு. It is அதை நினைச்சாலே நமக்கு கண்ணீர் வருது. எல்லாம் மனுஷன் தானே, எல்லாம் உயிர் தானே. இவருக்கு 10 பவுன்சர் வேணுமா? பப்ளிக்கு சாகணுமா?
அந்த நிகழ்ச்சி அந்த நடந்த பிறகு அவர் வந்து சென்னைக்கு வந்திருக்க கூடாது.
நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவும் செய்யலை.
அவரு உள்ளே கொண்டு போய் என்னை வந்து பாருங்க மக்களா, என்ன நீங்கள் இந்த மாதிரி குடானில் போட்டு உங்களை சாவடிக்கணும்னு நான் எதிர்பார்க்கல, நீங்களாம் நல்லா இருக்குன்னு தான் நான் வந்தேன், ஓட்டு கேட்க தான் வந்தேன், நீங்களாம் வாங்கம்மா அப்படின்னு நான் கூப்பிடல. சத்தானா அவர் வரணும் அந்த ஆசைக்கு.
கட்சிக்கு வராருன்னா அவர் நல்லதான் செய்வார், கெடுதல் செய்ய மாட்டார்.
விஜய் சொல்கிறாங்க வந்து இப்போ ஆக்சிடென்ட் ஆன உடனே வந்துட்டாரு பார்க்காமன்னது. Is an honest fellow. ஏன்னா உடனே போய் பார்த்தா இன்னும் இதாகும், அக்ரிவேட் ஆகும்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு அப்புறம் பார்த்துக்கலான்னு இருக்காரு.
பெரிய தவறு தான். எனக்கு தெரிஞ்சு அவர் அரசியலுக்கு வர்றதை விட திரும்பி சினிமா துறைக்கே போகலாம்.
கிடையாது. காலையில வீடியோ கால்ல பேசியிருக்காரு.
வீடியோ கால்ல எதுக்குங்க பேசுறது? வீடியோ கால் எதுக்கு அது? வீடியோ கால்ல பேசி என்ன பண்ண முடியும்? வீடியோ கால்ல ஆட்சி நடத்திட்டு வரலாம் தமிழகத்தை.
எங்க தலைவர் வந்து இந்த வீடியோ காலில் பேசுற தலைவர் கிடையாது, நேரில் போய் களத்தில் இருப்பாருன்னு சொன்ன உடனே இந்த வீடியோ இப்போ வருது. வீடியோ கால் கர்மா is பூமரங்கன்ற மாதிரி தான். Politics is not a baby's game அப்படின்றது கண்டிப்பாக விஜயும் புரிஞ்சிருப்பாரு.
விஜயுடைய அரசியல் பயணம் இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்?
அவர் பூஜைங்க. மக்கள் எல்லாம் முட்டாள் கிடையாது. இவங்களுக்கெல்லாம் வந்து சினிமாக்காரங்க.
ஒண்ணுமே இருக்காது, அஸ்தமனம் தான், முடிஞ்சிருச்சு அவரோட அரசியல் வாழ்க்கை.
அரசியல் ரியாக்ஷன் வந்து ஒரு வெறுப்பு இருக்கும்.
இது நடந்ததுனால ரொம்ப அடி வாங்கும்.
சில திருப்பி கம்பேக் வருமானது ரொம்ப கஷ்டம்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். கரூர்ல விஜய் பிரச்சாரத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசல்னால 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. தற்போது வரை விஜய் அவர்கள் களத்திற்கு நேராக செல்லவில்லை. இன்று காலை அவர் வந்து பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தை தொடர்பு கொண்டு வீடியோ காலில் பேசியிருக்காங்க. இந்த சூழல்ல இதற்கு பிறகு விஜயுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும், 2026 கள சூழல் எப்படி இருக்கும், இதுவரைக்கும் ஃபீல்டுக்கு போகாத ஒரு சூழல்ல இதுல வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்குது அப்படிங்கிறத களத்துல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார், கரூர்ல இவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்திருக்கு, 41 பேர் உயிரிழந்திருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு வாரத்தை கடந்து போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் விஜய் ஃபீல்டுக்கு போகல, என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு காமன் லேமேன் பெர்ஸ்பெக்டிவாக யோசிக்கிறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்டாக ஒரு பொலிட்டிக்கல் லீடர் போகணுன்றதோ இல்லை ஒரு சினிமா துறையை சேர்ந்த ஒரு டாப் ஸ்டார் அவங்க தான் போகணுன்றதோ எதுவுமே கிடையாது. சராசரியாக இப்போ நம்ம வீட்டுக்கிட்டே ஏதோ ஒரு துயரம் நடக்குது அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் ஆள் நம்ம என்னென்னு போய் பார்க்கணுன்றது ஒரு பேசிக் ஹியூமன் கர்டசி. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் இப்போ அடுத்த வரப்போகிற எலெக்ஷனில் ரொம்ப மாபெரும் பயங்கரமான ஒரு சூப்பர் ரேலி எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு டவுன் the line. But அந்த பாயிண்ட் ஆஃப் டைம் பாசிட்டிவாக நிறையா வருது அப்படின்னு ஒரு 4-5 வாரமாக பார்த்த இடத்துல இது மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்குதுன்னா முதலாளாக அங்கே போய் நின்று இருக்கணுன்றது தான் நார்மல் ஒரு காமன் பர்சன் எதிர்பார்க்குற ஒரு பெர்ஸ்பெக்டிவாக தான். பட் அந்த இடத்துல பாயிண்ட் ஆஃப் டைம் திருப்பி கூட்டம் வந்து பயங்கரமாக பெருசாக அலமோதி இஷ்யூ ஏதாவது கிரியேட் ஆகுமான்னு சொல்லி அவர் திரும்பி வந்தாரா என்னன்னு தெரியல. பட் ஒரு நல்ல லீடருக்கான அழகு அது கண்டிப்பாக கிடையாது. நான் வந்து பர்சனலாக I'm Rajinikanth fan. So அவர் வந்து அரசியல் வரல அப்படின்னு சொல்லி பல பேர் அந்த டைமில் இது பண்ணும்போது பல வருத்தங்கள் இருந்தது. தலைவர் வந்திருக்கலாமோ, சூப்பர் ஸ்டார் வந்திருந்தா கல நிலவரம் வேறு அப்படின்லாம் யோசிச்சோம். தலைவருக்காக மீடியாலையும் நான் பல வாட்டி விவாத மேடை எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். But that point of time எங்களுக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட் அந்த டைமில் இருந்தது. பட் இன்னைக்கு அது ரொம்ப பாசிட்டிவாக எங்களுக்கு தோணுது. ஏன்னா கோவிட்னால நான் வரல அப்படின்றத ரொம்ப அழுத்தமாக தெளிவாக சொன்னார். அது வந்து உண்மை. இப்போ விஜய்க்கு இவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குன்ற போது தான் which is equal to Rajini sir, அதுக்கு மேலேயே இருந்த கூட்டம் தான் ரஜினி சாரோட ரசிகர்கள். அப்படி இருக்கும்போது அன்னி தேதிக்கு இருக்கிற கூட்டம், அதுவும் கொரோனா டைம்னும் போது இன்னைக்கு 40 உயிர்ன்றது 400 உயிர் 4000 உயிர்னு ஆயிருக்கும். அது தெளிவாக அவர் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணி கரெக்டாக சொன்னார். நான் வந்தேன்னா ஒரு கூட்டம் வரும், அந்த கூட்டம் வந்தால் நெருக்கடி ஏற்படும், கண்டிப்பாக இஷ்யூஸ் ஏற்படும், அதனால நான் வரல, அந்த நலன் கருதி நான் வரலன்னு. அன்றைக்கி நிறைய பேர் ரொம்ப மார்க் பண்ணாங்க, ரொம்ப ஒரு மாதிரி காமெடியாக இதை வந்து இது பண்ணாங்க. பட் இன்னைக்கு அதுக்கான நிலவரம் பயங்கரமாக தெரியுது. And politics is not a baby's game அப்படின்றது கண்டிப்பாக விஜயும் புரிஞ்சிருப்பாரு. ஏன்னா அவர் எதிர்க்கிற சக்தி ரொம்ப பெரிய சக்திகள். அதனால் டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், சென்ட்ரலில் பிஜேபி ஆர் காங்கிரஸ், யாராக இருந்தாலுமே பெரிய பெரிய ஜாம்பவான்களை எதிர்க்கிறான்றதை he should understand. And within a short span of time இன்னொரு 8 மாதத்தில் திருப்பி கம்பேக் வருமானது ரொம்ப கஷ்டம். பட் அவர் வந்து மக்களை போய் சந்திக்கணுன்றது தான் எல்லாரும் எதிர்பார்க்குறது. அண்ட் அவர் பகைச்சிக்கிறதும் எல்லா சைடுமே பகைச்சிட்டார். அவர் ஒரு சைடில் நார்மலாக இருந்தால் அவர் கீழே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஒரு சில ரசிகர்கள் வந்து ரொம்ப ஈஸியாக அவரை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டு, அவங்க ஃபேன்ஸும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸ் கிட்ட சண்டை, ரஜினி ஃபேன்ஸ் கிட்ட சண்டை, கட்சி எந்த கட்சியாக இருந்தாலுமே எல்லாருக்கிட்டையுமே சண்டை அப்படின்னும் போது ஒரு வளர்ந்து வந்து ஒரு அடுத்த ஸ்டேஜில் இது பண்ணுறோன்னும் போது எல்லாரோட ஓட்டு தேவைன்றது பீப்புள் should understand. அந்த ஒரு ஃபேன் பாயிண்ட்ல தான் இருக்காங்களே தவிர இன்னும் வந்து அவங்க தொண்டர்கள் அப்படின்றது மாறலன்றது கண்டிப்பாக ஒரு வருத்தமாக தான் இருக்குது. இப்போ என்ன மாதிரி லைக் அடுத்த ஜென்ரேஷனில் யாராவது ஒரு புது கட்சி புது முகம் வருமா, இப்போ விஜயகாந்த் சார் வந்தார், ரஜினி சார் வருவாரா அப்படின்னு யோசிச்சும் போது இப்போ விஜய் வந்து if he's doing something good கண்டிப்பாக welcome தான் பண்ணுவோம். பட் இந்த இடத்துல மேபி அவர் வந்து நடந்த இன்சிடென்ட்ஸ்க்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் கொடுக்காததுனால ஒரு மாதிரி people started seeing him as a இன்னொரு another actor coming into politics மாதிரி தான் பார்த்த மாதிரி எனக்கு தோணுது பர்சனலாக. And he has to do lots of homework. பல பேர் எதுக்குறாங்க அப்படின்னும் போது அதுக்கான தைரியம் மட்டும் பத்தாது, கரெக்டாக அதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ், விவேகம், அது கூட அந்த ஸ்ட்ரென்த் ஆஃப் பீப்புள் இருக்கணும். கூட இருக்கிறவங்க சஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப ஒரு மாதிரி ஃபன்னி ஜோக்கர்ஸாக இருக்காங்க கூட இருக்கிறவங்க. ஸோ அதனால் அவர் நல்லா படித்தவங்களை வச்சுக்கலாம். எவ்வளவோ there are people, educated doctors, IAS, retired people, retired engineers நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி வச்சு நான் ஆலோசனை கேட்டு அழகாக ஸ்டெப் எடுத்து going forward if is doing something கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ், யூத் எல்லாமே first time voters they going to welcome, no doubt.
அது வந்து 93ல் வந்து வைகோ வெளியில் வரும்போது 2 இளவட்ட பசங்க கொளுத்தின்னு இறந்துட்டாங்க. அதில் ஒருத்தன் பேர் வந்து இடிமழை உதயம். அதே மாதிரி ஜெயலலிதா ஜெயிலுக்கு போகும்போது ஒரு பஸ்ஸையே கொளுத்துனாங்க. அதில் வந்து கோகிலவாணின்னு ஒரு பொண்ணு, மீதி 2 பொண்ணு பேர் எனக்கு மறந்து போச்சு. இந்த மாதிரி எரிஞ்சு பஸ்ஸே கொளுத்திட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸு, விவசாய கல்லூரி ஸ்டூடெண்ட்ஸு. இந்த நிலைமை வந்துடக்கூடாது, எல்லாம் அரை டிக்கெட்டுங்க, இந்த ஆத்திரத்தில் எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு தான் இவர் என்ன பண்ணார், எஃப்ஐஆர் போடல. அதெல்லாம் வந்து மேலிடத்துலேருந்து பார்த்துக்கிட்டோம், அடுத்த ஸ்டெப்பு பார்த்துக்கிட்டோம். சிங்கிள் ஜட்ஜி, அப்புறம் கோர்ட்டு, எஸ்ஐடி எல்லாம் வந்துடுச்சு. இதனால் ஸ்டாலின் என்ன செஞ்சாரோ அது வந்து எக்ஸலண்ட்டான ஒர்க்கு. அது குறை சொல்லுவாங்க, எல்லாருமே குறை சொல்லுவாங்க, அரெஸ்ட் பண்ணுங்க அரெஸ்ட் பண்ணுங்க, இதுதான் கதை. இதில் போய்
சார், இப்போ வரைக்கும் விஜய் ஃபீல்டுக்கு போகல. இன்னைக்கு காலையில தான் வீடியோ.
போக மாட்டார், அவர் கவலையே கிடையாது, போக மாட்டார் அவர். It is அதை நினச்சாலே நமக்கு கண்ணீர் வருது. எல்லாம் மனுஷன் தானே, எல்லாம் உயிர் தானே. இவருக்கு 10 பவுன்சர் வேணுமா, பப்ளிக்கு சாகணுமா? என்ன இது நியாயம்? உன் உயிருக்கு மட்டும் 10 20 பவுன்சரு. இது எல்லாம் இந்த கேமே வந்து பிஜேபி தான்.
விஜயுடைய அரசியல் பயணம் இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அது பூஜ்யங்க. மக்கள் எல்லாம் முட்டாள் கிடையாது. People are not fool. இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் ஸ்டாலின் வந்து எஃப்ஐஆர் போடலை, அரெஸ்ட் பண்ண வேண்டாம். எல்லாம் வந்து இந்த என்ன சொல்லுவாங்களே அரை டிக்கெட்டு மாதிரி, இவங்கெல்லாம் ஏதோ ஒன்று போய் எங்கேயோ ஒரு பஸ்ஸு கிஸ்ஸு கொளுத்திட்டா என்ன ஆகும், இந்த மாதிரி சூசைட் பண்ணி எரிஞ்சிட்டா என்ன ஆகும், அவங்களுக்கு நாளைக்கு என்னன்றது அவங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் யோசனை பண்ணி தான் செஞ்சுருக்காரு.
அவரு உள்ளே கொண்டு போய் என்னை வந்து பாருங்க மக்களா, என்ன நீங்கள் இந்த மாதிரி குடானில் போட்டு உங்களை சாவடிக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. நீங்களாம் நல்லா இருக்குன்னு தான் நான் வந்தேன், ஓட்டு கேட்க தான் வந்தேன், நீங்களாம் வாங்கம்மா அப்படின்னு நான் கூப்பிடல. சரிதானா? அவர் வரணும் அந்த ஆட்சிக்கு.
அவர் வந்தா என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
அவர் ஒன்றுமே மாற்றம் வராது.
கட்சிக்கு வராருன்னா அவர் நல்லதுதான் செய்வார், கெடுதல் செய்ய மாட்டார்.
ஆமாம்.
அவர் எப்படியாப்பட்ட படிப்பு படித்து, அவர் எப்படியாப்பட்ட உத்தியோகத்து வேலை அமர்ந்து, அவர் எத்தனையோ கோடி மக்களுக்கு நன்மை செய்திருக்கிறார்.
இது வந்து பார்க்கணும்னா இது வந்து யோசிக்கக்கூடிய விஷயம் தான் இது உண்மையில. ஏன்னா அது அன்னைக்கு நடந்த பிரச்சனையிலேயே அவர் அன்னைக்கே போயிருந்தாருன்னா இது இவ்வளோ பெரிய டாபிக் ஆயிருக்காது. ஸோ இதனால வந்து மக்கள் ரொம்பவும் கோவத்தில் இருப்பாங்க தான் நினைக்கிறேன். இவர் அன்னைக்கே போயிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. ஏன்னா முதலமைச்சர்லேருந்து எல்லா அமைச்சர்களும் போய் பார்த்துருக்காங்க. இது மற்ற மற்ற கட்சிகளும் நிறைய போய் பார்த்து அவங்கவுங்க இதுவை வந்து வளர்த்துக்கிறாங்க. ஸோ இவர் பார்க்காத காரணம் வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம் தான். இது தப்பான ஒரு விஷயம் தான் அதான் நினச்சிட்டு.
ஓகே, இதுக்கப்புறம் அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும்? இப்போ அன்னைக்கு அவர் அங்கிருந்து கிளம்புனது சரியான அரசியலா, இல்ல அவருடைய அரசியல் எப்படி இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அங்கேருந்து கிளம்புனது வந்து அங்கே நடந்துட்டு இருக்கும்போதே இவர் கிளம்புனுன்றது தான் நியூஸில் சொல்கிறது. செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அங்கே நடந்துட்டு இருக்கும்போதே கிளம்பிட்டாருன்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் எது உண்மைன்றது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ நடந்துட்டு இருக்கும்போதே கிளம்பியிருந்தாருன்னா அது உண்மையான ஒரு தப்பான விஷயம்தான். அவர் முடிஞ்சது கிளம்பி போனதுக்கப்புறமா அது வந்து பார்த்துருக்கணும் மக்களை. வந்தோ இல்லை அந்த ட்விட்டரில் போட்டார், அதுவே லேட்டாக போட்டார். எவ்வளோ நேரம் கழிச்சு போட்டாருன்னா எல்லாரும் அமைச்சர்களும் வந்து பார்த்து மற்ற கட்சிகள்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து அதுவே நோட்டீஸ் பண்ணுறாரு.
கிட்டத்தட்ட சம்பவம் நடந்து ஒரு வாரம் மேலே ஆச்சு. ஒரு வாரம் 10 நாள் கிட்ட ஆக போகுது. இன்ன வரைக்கும் போகாதது, மக்களை போய் சந்திக்காதது வந்து இது பெரிய தவறு தான். எனக்கு தெரிஞ்சு அவர் அரசியலுக்கு வர்றதை விட திரும்பி சினிமா துறைக்கே போகலாம். ஏன்னா இப்போ நடக்கிறது வந்து தமிழகத்தில் வந்து திமுக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லபடியாக நடக்குது, சிறப்பாக நடக்குது. மேலும் அடுத்த வர எலெக்ஷன்லையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி தான் அமைய போகுது. மக்களுக்கு எல்லா நன்மையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த சம்பவம் நடந்த அப்போ ஸ்பாட்டில் போன ஒரு நைட்டே கிளம்பி போயிட்டார் தமிழக சிஎம் அவர்கள், முதல்வர் அவர்கள் நைட்டே கிளம்பி போயிட்டார். துணை முதல்வர், மினிஸ்டர் எல்லாருமே போயிட்டாங்க. ஆனால் இன்னும் வரைக்கும் மக்களை சந்திக்கலை. அங்கே நடந்த அந்த இறந்தவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லலை. இன்னும் அவங்க சொன்ன நிவாரண நிதி தரல. அதுக்கு முன்னாடியே தளபதி சொன்னது, முதலமைச்சர் சொன்னது, நிவாரண நிதி அப்பயே போயிடுச்சு. ஒரு 2-3 நாளில் அமைச்சர்கள் போய் வீடு தேடி போய் கொடுத்தாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அவர் வந்து இன்னும் அவங்க இறந்தவங்க வீட்டுக்கோ அந்த குடும்பத்துக்கோ வருத்தம் தெரிவித்ததோ நேரில் போய் ஆறுதல் சொன்னதோ கிடையாது.
இல்ல, இன்னைக்கு காலையில வீடியோ கால்ல பேசியிருக்காரு.
வீடியோ காலில் எதுக்குங்க பேசுறது? வீடியோ கால் எதுக்கு அது? வீடியோ காலில் பேசி என்ன பண்ண முடியும்? வீடியோ கால்லே ஆட்சி நடத்திட்டு வரலாம் தமிழகத்தை. எவ்வளோ பெரிய மாநிலம், எவ்வளோ பெரிய ஸ்டேட்டு, எவ்வளோ பெரிய வர்த்தகம் நடக்குது, எவ்வளோ எவ்வளோ இது இந்த மாநிலத்தில் நடந்திருக்கு. இப்போ வீடியோ கால்லே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது ஒன்றும் ஆக போகிறது இல்லையே.
ஓகே, இப்போ இதுக்கப்புறம் அவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஒன்றுமே இருக்காது, அஸ்தமனம் தான், முடிஞ்சிருச்சு அவரோட அரசியல் வாழ்க்கை. மக்கள் இதுக்கு மேலே நம்ப மாட்டாங்க. எப்படிங்க நம்புவாங்க? எவ்வளோ பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கு.
கரூர்லயே அவருக்கு நிறைய
நீங்கள் வந்து 3 மணிக்கு டைமிங் கொடுத்துட்டு பிரச்சாரத்துக்கு 3 மணிக்கு வருவேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்தால் இருக்கிற ஜனங்கள்லாம் நான் குழந்தை அது வந்து பப்ளிக்கையும் தான் சொன்னோம். அவங்கவுங்க பேரண்ட்ஸ் மேலேயும் தான் தப்பு இருக்குது. குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர 9 குழந்தைங்க போச்சு. இதுக்கு யார் பதில் சொல்கிறது? இப்போ யார் பதில் குத்தம் சொல்கிறாங்க சொல்லுங்கள்? தமிழக அரசை தான் குத்தம் சொல்கிறாங்க. அவங்க என்னென்ன பண்ணணுமோ எல்லா விதத்துலையும் கரெக்டாக தான் பண்ணாங்க. ஆனால் குத்தம் வந்து தமிழக அரசு சொல்கிறாங்க. அதெல்லாம் அது வந்து மக்கள் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அது மக்களால் வந்து அது ஏற்றுக்கவும் படாது. ஆட்சி நல்ல ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது தமிழகத்தில். இது நீடிக்கும், இதுக்கப்புறமும் நீடிக்கும். அவ்வளோதான் சொல்ல முடியும்.
நான் வந்து Vijay சொல்கிறாங்க வந்து அவர் அப்போ ஆக்சிடெண்ட் ஆன உடனே வந்துட்டார் பார்க்காமன்னுது. Is an honest fellow. ஏன்னா உடனே போய் பார்த்தா இன்னும் இதாகும், அக்ரவேட் ஆகும்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு அப்புறம் பார்த்துக்கலான்னு இருக்காரு. His mind is this thing is good. But சில பேர்லாம் போய் ப்ரிட்டன்ஷியஸாக போய் ஹாஸ்பிட்டலில் போய் வீடு பார்க்குறது அதெல்லாம் பண்ணாமல், so I welcome it. In that case I thought as much. அப்புறம் இப்போ வந்து போயிடும் போகலாம். இப்போ தான் இப்போ இந்த டீம் எல்லாம் போயிருக்கேன். அது முடிஞ்ச உடனே ப்ராப்ளி you will go nothing.
Okay, இப்போ இவருடைய அரசியல் கரெக்டான பாதையில போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த இஷ்யூக்கு அப்புறம் அரசியல் அவருக்கு என்ன மாதிரியான சிக்கல்லாம் இருக்கும்?
சிக்கல்னா அது வந்து வெரி அன்சர்டன் சுச்சுவேஷன். எப்படி மக்கள் எடுத்து பார்க்கன்னு தெரில. மிலேந்து எப்படி அவர் வந்து இதை தாண்டி என்ன மாதிரி எப்படி இன்னும் எப்படி நடந்துக்க போகிறாருன்றதை பார்க்கணும். அப்போதான் மக்கள் அவர் மேலே என்ன இனிஷியல் ரியாக்ஷன் வந்து ஒரு வெறுப்பு இருக்கும். அதை தாண்டி முள்ள எப்படி அது வந்து ஒரு பெரிய பிக் கொஸ்டின் மார்க். அது இப்போ தெரியாது, கொஞ்ச நாள் ஆனால் தான் தெரியும்.
ஸோ இதுக்கப்புறம் அவர் சுற்றுப்பயணம் போகும்போது முன்ன மாதிரி இருந்த மாதிரி அந்த தன்னெழுச்சியா வரக்கூடிய அந்த கூட்டம்.
இல்லை, அதுக்கு வந்து இப்போ தான் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்களே, ஸ்டாண்டர்ட் எஸ்ஓபி, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்லாம் பண்ண போகிறோன்னு. அது பிரகாரம் பண்ணால் I think should be all right. இது வந்து இப்ப என்னங்க ஆக்சிடென்ட் இது மாதிரி அவர் nobody expected. இது sheer bad luck for him, அவ்வளோ.
இந்த
But I feel as Vijay is says what he means, is an honest man. அதான் என்னுடைய இது ஒப்பீனியன்.
முதலமைச்சராக ஆகணும்னு நினைக்கிறவர் ஃபஸ்ட்டு போய் மக்களை போய் பார்க்கணும். ஏன்னா அந்த மக்கள் தான் இவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க. ஸோ வெறும் இது வந்து ஜஸ்ட்டு வந்து இது ஒரு பெரிய ஆக்சுவலாக ஒன்றும் சொல்லாமல் கூடாதான் தெரியல. அந்த நிகழ்ச்சி அந்த மாதிரி நடந்த பிறகு அவர் வந்து சென்னைக்கு வந்திருக்கக்கூடாது. ஸோ அங்கேயே தங்கி என்னன்னு பார்த்துருக்கணும். ஸோ இதுக்கப்புறம் இவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் இனிமேல் என்னோட நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து நான் வந்து மக்களை செஞ்சுட்ட பிறகு தான் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த இதை வந்து முதல்லயே அவர் பண்ணியிருந்தாருன்னா அந்த மக்கள் மனசில் கொஞ்சம் வசந்து நின்றுருப்பார். ஸோ இப்போது எப்படி அவருடைய ஃபேன்ஸு எப்படி எல்லாம் ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. வரப்போகிற அந்த பிரச்சார இதில் தான் தெரியும்.
ஓகே, இதுக்கு பிறகு அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இது வந்து இது ஒரு அசம்பாவிதம் வந்து எதிர்பார்க்காதது தான். ஆக்சுவலாக இது வந்து செக்யூரிட்டி இப்போ ஒவ்வொருத்தர் மேலே ஃபால்ட் சொல்லிகிட்டே இருக்க முடியாது. இவர் கேட்டால் கவர்மெண்ட் சரியாக பண்ணலைன்னு சொல்கிறாங்க. ஸோ சில பேர் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, இவர் வந்து இன்னும் நாங்கள் கொடுத்த இதை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணலன்றாங்க. ஸோ இது மாதிரி நடந்திருக்க வேண்டாம். பட் இனிமே வந்து வராமல் இருக்கிறதுக்கு அவர் ஏதாவது ஸ்டெப் எடுத்து பண்ணணும்.
ஓகே, இதற்கு பிறகு அவருக்கு ஃபீல்டுல ஏதாவது ஒரு கடினமான சூழல் இருக்கும் பிரச்சாரத்துல இதுக்கு பிறகு நிறைய.
பட் இதெல்லாம் வந்து என்னென்னா அரசியலில் இதெல்லாம் ரொம்ப சகஜம். இதெல்லாம் அவர் ஃபேஸ் பண்ணி வந்தாதான் நாளைக்கு பெரிய இதெல்லாம் பண்ண முடியும். டைரெக்டாக ஈஸியாக வந்து முதலமைச்சர் ஆக முடியாதுன்றது அவருக்கு முன்னாடியே அது தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன இது. ஸோ இதெல்லாம் அவர் தாண்டி எப்படி டேக்கிள் பண்ண, இதெல்லாம் அவருக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ப்ராக்டிஸ் மாதிரி, அவருக்கு ஒரு போர்க்களம் மாதிரி இது. இதெல்லாம் அவர் தாண்டி வர, அதுக்காக இது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கணும்னு நான் சொல்ல வரல. பட் இது எதிர்பாராமல் நடந்துருச்சு. நடந்ததை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இனிமே வருது அவர் மேபி எல்லாரும் சொல்கிற மாதிரி வீக்கெண்டில் வைக்காம, so Monday to Friday அந்த டைமில் மேபி அவருடைய பிரச்சாரத்தை வந்து வச்சிருந்தா கொஞ்சம் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்கலாம். மேபி கவர்மெண்ட்டும் இதை கொஞ்சம் குட்டி ஷார்ட் ரோட்ஸாக கொடுக்காம அவர் கொஞ்சம் நல்லா அகலமான ரோட்ஸ் அந்த மாதிரி இடத்துலலாம் கொடுத்தாங்கன்னா இந்த கூட்டம் வர்றதுக்கு வந்து இது பண்ணலாம். மேபி இவர் வந்து அந்த ஃபேன்ஸ் கிட்ட சொல்லலாம், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கலாம், இது மாதிரி குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வராதிங்க, என்னை பார்க்கணுன்னு வரீங்க, ஆர்வமாக இருக்காங்கன்றது தெரியுது, அதனால குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வராதிங்க அப்படின்னாலும் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லலாம்.
தான் என்னோட.
இன்னைக்கு காலையில கூட ஒரு வீடியோ கால்ல பேசியிருக்காரு பாதிக்கப்பட்டவங்க கூட. ஸோ ஃபீல் அது பெர்மிஷனும் கேட்டிருக்கிறாரு.
எங்கள் தலைவர் வந்து இந்த வீடியோ காலில் பேசுகிற தலைவர் கிடையாது, நேரில் போய் களத்தில் இருப்பாருன்னு சொன்ன உடனே இந்த வீடியோ இப்போ வருது வீடியோ கால்னு. ஸோ அதனால் எல்லாருமே ஒரு பிளைண்ட் ஃபோல்டராக நம்ம வந்து இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம எந்த லீடருமே நம்ம இது பண்ண முடியாது. ஸோ இந்த பாயிண்ட்ல ஒரு வீடியோ கால் பேசுறது அவரோட சேஃப்டின்னு பார்க்குறாரு. But at the earliest he should come out and speak. அதுதான் அவருக்கும் நல்லது, அவர்கிட்ட கூட இருக்கிற ரசிகர்களுக்கும் நல்லது. ஏன்னா எல்லாருமே அந்த கர்மா இஸ் பூமரங்குன்ற மாதிரி தான் திருப்பி திருப்பி சுற்றி பல பேரை ரொம்ப கிண்டல் பண்ணி தாக்கிய காலங்கள்லாம் இருக்குது. இன்னைக்கு அவங்களுக்கே அடி உழுது அப்படின்னும் போது நம்மளும் பார்க்குறோம். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், எல்லாருமே தளபதி தளபதின்றாங்களே தவிர இன்னும் அந்த கொள்கை பெருசாக எதுவும் வெளில வரல. What is his motto, what is his agenda, அந்த இது என்ன பண்ண போகிறாங்க அடுத்து. நான் திருப்பி சொல்கிற ஒரு 3-4 விஷயத்தை தான் எல்லாருமே சொன்ன கட்சி விஷயம் தான் சொல்கிறாங்களே தவிர that is nothing new அவரோட இதில். பேசிக்காக இன்னும் என்ன கொள்கைன்றது யாரும் இன்னும் ஒரு 4 பாயிண்ட் கூட சொல்லலை. ஸோ அதனால் பெரிய பெரிய 50-60 வருஷ கட்சியை எதுக்குறாங்க அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொள்கை, எங்கே எடுத்துகிட்டு போய் எப்படி சேர்க்க போகிறோம், என்னென்ன பண்ணுறோம், யங்ஸ்டர்ஸ் யார் கூட இருக்காங்க, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இவங்களை வச்சு நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ விஜய்க்கு அப்புறம் யார் யார் அந்த ஹைரார்கி, இது எல்லாமே சொல்லணும். எதுவுமே இல்லை அப்படின்னும் போது ஒரு ஃபேன் பேஸை வச்சு நடக்கிற ஒரு சினிமாவோட ஆடியோ லான்ச்சோட ஒரு பெரிய big level of audio launch மாதிரி தான் இன்றைக்கி அது பார்க்குறாங்க.
சார், அதே போல இந்த கரூர் சம்பவம் விஜயுடைய அரசியல் இதற்கு பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம்?
கண்டிப்பாக பயங்கர சேலஞ்சிங்க. ஏன்னா இவர் வந்து இனிஷியலாக ரொம்ப பாசிட்டிவ் ஃபேஸை பார்த்துட்டாரு. விக்ரவாண்டியா இருக்கட்டும், இல்லாட்டா மதுரை மாநாடாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக அலைக்கடல் பயங்கரமாக இருக்க ரசிகர்கள் இருக்காங்க. எல்லாமே வந்து அவங்க ஃபேன்ஸ் தான், நோ டவுட். சின்ன பொண்ணுங்களா இருக்கட்டும், ஸ்கூல் பசங்களா இருக்கட்டும், யூனிஃபார்மில் வராங்க. That's not going to turn as votes. அது வந்து அவரும் புரிஞ்சுக்கணும். ஸோ அவர் எதிர்பார்க்கறது லைக் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி படிச்சவங்களா இருக்கட்டும், யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், நல்ல டேலண்டட் பீப்புளாக இருக்கட்டும், ஒரு சேஞ்ச் வேணும்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லா சமுதாய எல்லா சொசைட்டிலையும் சேர்ந்து இருக்கிற ஒரு செட் ஆஃப் பீப்புள் அவங்க வரணுன்றது தான் விஜயோட இன்டென்ஷனாகவே இருக்கணும். அண்ட் கூட அவர் ஸ்டேஜில் உட்கார்றதும் வந்து 4 பேர் அவங்களுக்கு வந்து ஸ்டேஜ் ஏறினா 4 பேரை வந்து பயப்படுற மாதிரி தான் இருக்காங்களே தவிர யாரும் வந்து என்ன சொல்கிறாங்க, what they're trying to pitch to the people, அந்த இதுவே அந்த இடத்துல பேசிக்காக இல்லை. ஸோ அந்த டீமை ஃபஸ்ட்டு அவர் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். மேபி not 2026, 2031 our try பண்ணலாம், முயற்சி பண்ணலாம். ஏன்னா பல பேர் வந்து அந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வயசானவங்களாக ஆயிடுவாங்க. ஸோ அந்த point of time it might work out.
முட்டாள்தனம், அடி முட்டாள்தனம். திருச்சியில் வந்து கூப்பிட்றாங்க, என்ன ரெஸ்பான்ஸ்? இவங்களுக்கெல்லாம் வந்து சினிமாக்காரங்க, அவங்க தொழில் அவங்க செஞ்சுட்டு போட்டோம். அரசியல் இவங்க தொழில் இவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. உனக்கு 30 பேர் செத்து போயிட்டாங்கன்னு திரும்பி கூட கேட்கலையே, யாருப்பா 30 பேர்னு கேட்கணும் இல்லை. எல்லாம் அவர் எதிரிலே செத்தாங்க, அவர் எல்லாம் தெரியுங்க. அவர் நினச்சது வேறு, நடந்தது வேறு. ஆட்டோ வச்சுன்னு சுற்றுறாங்க கரூர் ஃபுல்லாக. காலையிலேருந்து 2 மணிக்கு வர்றாரு, 2 மணிக்கு வர்றாருன்னு ஆட்டோவில் சுற்றுறாங்க. விஜய் வர்றாரு, விஜய் வர்றாருன்னு. அவங்களுக்கு தெரியும் இங்கே 7 மணிக்கு தான் நம்ம போவோம், வெளியூர்லேருந்து நாமக்கல்லேருந்து 4000 பேர் கூப்பிட்டு வரணும்னு தெரியும். அவ்வளோதான். இது நான் கட்சிக்காரன், இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் கிடையாது. இது வந்து என் வயசுக்கு நான் பேப்பர் படித்தவருடைய அறிவு.
ஓகே, இதுக்கப்புறம் அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும்? நெகட்டிவா இருக்குமா, இல்ல அவர் ஃபீல்ட்ல என்ன மாதிரியான விஷயங்களை ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும்?
இல்லை, இது நடந்ததுனால ரொம்ப அடி வாங்கும். அவர் சைட்லேருந்தும் சரி, டிவிகே சைட்லேருந்தும் சரி. இது என்னன்னா, இப்போ அவர் போன வாரம் பிரச்சாரம் நடந்திருக்க வேண்டியது, அதுவே நடக்காத காரணம் வந்து இந்த ப்ராப்ளம்னால தான். ஸோ அந்த மாதிரி அடுத்தடுத்து அவர் போட்டு வச்சிருக்க அந்த பயணங்களோட இதுவை லிஸ்ட்டு, ஸோ இது எல்லாமே பாதிக்கப்படும். அடுத்தடுத்து எந்தெந்த ஊருக்கு போகிறான்றதும் பாதிக்கப்படும். ஸோ அவருக்கு தான் இது எல்லாமே, அவர் பண்ண தப்பு தான்.
2026ல அவருக்கு வாய்ப்பு இருக்கா?
இது வந்து அது வந்து மக்கள் தான் டிசைட் பண்ணும். இப்போ வந்த க்ரௌட் எல்லாரும் ஓட்டு போடுவாங்களான்றது கிடையாது. ஸோ அவர் வந்து ஒரு சினி ஃபீல்டில் இருக்கார், அவர் ஒரு ஃபேன் பேஸ்டாக கூட வந்திருக்கலாம். ஸோ மக்கள் வந்து எதிர்பார்ப்ப இவர் பூர்த்தி பண்ணுவாரா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. மேபி வந்து இத்தனை நாள் ஓட்டு போட்டவங்க வந்து ஒரு மாற்று ஓட்டு போடலாம் அப்படின்னு நினச்சி வேணால் போடலாமே தவிர வந்த அத்தனையும் ஓட்டாக மாறுமான்றது தெரியாது. பட் ஆனால் டெஃபினட்டாக சொல்கிறேன், ஓட்டு பிரியும். ஸோ நிறைய இருக்குது இல்லையா, இங்கே பெரிய இங்கே டிஎம்கே ஏடிஎம்கே விட்டால் ஆள் இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குன்னும் போது இவர் வந்தால் ஓட்டு பிரியலாம். பட் அந்த அளவுக்கு வருமானு தெரியாது, நம்ம போக போக தான் தெரியும். ஏன்னா எல்லாரும் இனிமே தான் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தராக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் இவரோட ப்ரியாரிட்டி என்னன்றதை. பட் மேபி மக்கள் சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், இதே கட்சிகள் வந்துட்டு இருக்கிறதால இவர் வந்தால் பண்ணுவாங்க அப்படின்னு. பட் அந்த வந்த பிரச்சாரம் வந்த அவங்க அத்தனை பேரும் ஓட்டா அப்படி மாறுமான்றது டவுட்டு தான். Thank you.
இந்த தீபாவளி திருநாளை ஆரடி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் 63க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
October 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.